கோவைக்கு தொடர்ச்சியாக வெடிகுண்டு மிரட்டல்கள் அதிகரித்து வரும் நிலையில் கோவை சைபர் கிரைம் போலீசார் 1010 இ-மெயில் முகவரிகளை கண்டறிந்து தீவிரமாக கண்காணித்து வருகின்றனர். சமீப காலமாக நாட்டின் பல்வேறு விமான நிலையங்கள், அரசு அலுவலகங்கள், பள்ளிகள், கல்லூரிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் அனுப்பப்படுவது அதிகரித்து வருகிறது. ஆகஸ்ட் 20 அன்று கோவை விமான நிலையம் உட்பட நாடு முழுவதும் உள்ள 100 விமான நிலையங்களுக்கு வெடிகுண்டு மிரட்டல்கள் விடுக்கப்பட்டன. அதற்கு முன்பு கோவையில் உள்ள சில தனியார் பள்ளிகளுக்கும் அடுத்தடுத்த நாட்களில் மிரட்டல்கள் வந்தன. இதையடுத்து கடந்த 26ஆம் தேதி கோவை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்துக்கும், 27ஆம் தேதி அவிநாசி சாலையில் உள்ள மண்டல பாஸ்போர்ட் அலுவலகத்துக்கும், அதே நாள் கோவை மாவட்ட நீதிமன்றத்திற்கும் மின்னஞ்சல் மூலமாக வெடிகுண்டு மிரட்டல்கள் வந்தன. நேற்று மீண்டும் கோவை விமான நிலையம் உட்பட பல்வேறு பள்ளிகள், விமான நிலையங்கள் குறிவைக்கப்பட்டன. ஒவ்வொரு முறையும் வெடிகுண்டு செயலிழப்பு நிபுணர்கள் மற்றும் காவல்துறையினர் சம்பவ இடங்களுக்கு விரைந்து சென்று சோதனை நடத்தி வருகின்றனர். இந்நிலையில் போலி வெடிகுண்டு மிரட்டல் மின்னஞ்சல்கள் நடப்பாண்டில் மட்டும் 24 முறை வந்துள்ளதாகவும், கடந்த ஆண்டு இது 23ஆக இருந்ததாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். மிரட்டல்கள் டார்க் வெப் வாயிலாக அனுப்பப்படுவதால் அடையாளம் கண்டறிவது சவாலாக இருந்தாலும் தொடர்ந்து கண்காணிப்பு மேற்கொள்ளப்படுவதாகவும் இதுவரை 1010 இ-மெயில் முகவரிகள் பின்தொடரப்பட்டுள்ளதாகவும் கோவை சைபர் கிரைம் போலீசார் தெரிவித்தனர்.